உங்களோட தொலைபேசிகளில் வார தேவையில்லாத விளம்பரங்களை நீங்கள் எப்படி நிப்பாட்டிக் கொள்ளலாம்? Unwanted ads. உங்களோட மொபைல் ஃபோனில் ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி, உதாரணத்துக்கு இந்த ஈமோ அல்லது ஐஎம்ஓ தான் எல்லாருக்கும் பெரிய தலையடியாக இருக்குது. கோல்ஸ் கதைக்கலாது, சேட்டிங் பண்ணலாது, திடீர் திடீர்னு விளம்பரம் வரும், ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணணும், மூணு நிமிஷம் வெயிட் பண்ணணும். ஈமோ அல்லது ஐஎம்ஓ மட்டும் இல்லை, எல்லா அப்ளிகேஷன்ஸும், நிறைய அப்ளிகேஷன்ஸ் இந்த ஆண்ட்ராய்டு மொபைலில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா அப்ளிகேஷன்ஸ்லேயும் வந்து விளம்பரங்கள் தான் பெரிய தொல்லையாக இருக்குது. ஒரு வெப் ப்ரௌசரில் போயிட்டு, கூகுளில் போயிட்டு ஒரு படம் பார்க்குறது, ஒரு செய்தி கேட்குறது, அல்லது ஒரு செய்தியை வாசிக்கணும்னு சொல்லி கிளிக் பண்ணால் அது வேற எங்கெல்லாம் போகும், தேவையில்லாத விளம்பரங்கள் வரும். ஸோ இதெல்லாம் எப்படி நிப்பாட்டுறது, இந்த தலையடிகளை இல்லாமல் செய்வோம். இது தொடர்பான முழுமையான காணொலி தான் நாங்கள் உள்ள போயிட்டு பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்க முதல்ல இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதே மாதிரி ஃபியூச்சரில் நான் போடுற பிரியோசனமான வீடியோக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். பொதுவாக மொபைல் ஃபோன், அதாவது இந்த தொழில்நுட்பம் வளர்ந்த காலங்களில் வந்து விளம்பரத்தினூடாக தான் எல்லாருக்குமே வருமானம். எல்லா சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், எந்த ஒரு கம்பெனிஸாக இருக்கட்டும், ஆன்லைனில் செயல்படுற எந்த ஒரு வெப்சைட்டாக இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து விளம்பரத்தில் தான் வருமானம் இருக்குது. ஸோ இந்த விளம்பரங்களை ரன் பண்ணும்போது தான் அங்கே அவங்க வருமானம் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். இதன் காரணமாக தேவையில்லாமல் லிமிட் இல்லாமல் எல்லா விளம்பரங்களையும் அன்வான்ட் ஆட்ஸ் எல்லாத்தையும் வந்து அவுட்டு விட்டுருக்காங்க. அதில் பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கும். ஸோ இதால் கஷ்டப்படுறது யார்? இந்த ஃப்ரீ யூசர்ஸ். காசு கட்டி பாவிக்கிற யாருக்கும் இதுக்கு வந்து ஒரு லிமிட் இருக்குது. இல்லாட்டி சில வேளை அதை ரிமூவ் பண்ணி விட்ருவாங்க. ஃப்ரீ யூசர்ஸ் வந்து கட்டாயம் இதை அனுபவிச்சு ஆகணும். ஸோ அவங்களுக்குன்னு சொல்லி அவங்க அவங்க மொபைல் ஃபோனில் ஒரு செட்டிங் இருக்குது. ஸோ அதை தான் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு மொபைல் ஃபோனுக்கும், இப்போ ரெட்மியாக இருக்கட்டும், சாம்சங்காக இருக்கட்டும், சியோமியாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஐஃபோனாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொல்லி வடிய விளக்கமாக வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள். உங்களோட மொபைல் ஃபோனில் தேவையில்லாமல் வர விளம்பரங்களை நம்ம எப்படி நிப்பாட்டுறதுன்னு சொல்லி. அப்போ ஒவ்வொரு ஃபோனுக்கும் நீங்கள் மெதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் விளங்கும். சில பேர் வந்து என்ன செய்வீங்க, சாம்சங்கை பார்த்துட்டு பின்னால் இருக்க சியோமி மொபைல், ரெட்மி மொபைல் இருக்கிறத பார்க்க மாட்டீங்க. சில பேர் வந்து ஐஃபோனை பார்ப்பீங்க, முன்னால் இருக்கிற மொபைல் ஃபோனோட வீடியோ துண்டுகளை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்து வீடியோஸ் நம்ம இருந்தால் கையோட உங்களோட உறவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது தொடர்பாக எழுத்து வடிவிலான விளக்கம் உங்களுக்கு தேவையாக இருந்தால் என்னுடைய வலைதளமான Nerikkalam டாட் காம் அல்லது Nerikkalam டாட் இன்ஃபோ என்ற வலைதளத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் அங்கே போயிட்டு நீங்கள் சர்ச்சில் வந்து ads block சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த செய்தி தமிழில் வரும். ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஷாட்டோட நீங்கள் எப்படி அதை செய்து அமைச்சு கொள்ளணும்னு சொல்லி விளக்கமாக உங்களுக்கு அங்கே கொடுத்துருப்பேன். ஸோ அதை பார்த்து கொண்டும் நீங்கள் உங்களுடைய தொலைபேசி, அதாவது மொபைலில் வந்து இந்த செட்டிங் அதை அமைப்பை அமைச்சு கொள்ளலாம். ஸோ இப்போ போயிட்டு இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அதுக்கப்புறமாக உங்களோட மொபைல் ஃபோன்லையும் அமைச்சு எடுத்துக்கொள்ளுங்க.
உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு அப்ளிகேஷனை யூஸ் பண்ணும்போது முக்கியமாக எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை வந்து ஈமோ அல்லது ஐஎம் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிக்கல அன்வான்டாக தேவையில்லாத வர்ற விளம்பரங்கள் தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் ஒரு ஆண்ட்ராய்ட்லேயோ அல்லது ஒரு ஐஃபோன்லேயோ வந்து தேவையில்லாமல் ஈமோலையோ இல்லை எந்த அப்ளிகேஷன்லேயோ வார விளம்பரங்களை எப்படி நிப்பாட்டுறது, விளம்பரங்கிற தொல்லை இல்லாமல் கூகுளில் போய் அல்லது வெப் ப்ரௌசர்லேயோ தேவையில்லாத விளம்பரங்கள், கூகுளை தவிர்த்து தேவையில்லாத விளம்பரங்களை நாங்கள் எப்படி நிப்பாட்டுறோம்னா பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு ஆண்ட்ராய்டு மொபைலில் பார்ப்போம்.
உங்களோட மொபைல் ஃபோனில் செட்டிங்கில் வாங்க. செட்டிங்கில் வந்து நீங்கள் மேலுக்கு பாருங்கள், உங்களுக்கு சர்ச் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த கனெக்ஷன்ன்றதை ஃபஸ்ட்டுக்கு நான் சொல்கிற மாதிரி இந்த கனெக்ஷன்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து சாம்சங் மொபைலுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மோ கனெக்ஷன் செட்டிங் இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி பாருங்கள், இல்லை ப்ரைவேட் டிஎன்எஸ் இருக்குது. இதை உங்களுக்கு தேடி எடுக்க முடியலைன்னு சொன்னால் நீங்கள் அப்படியே செட்டிங்கில் வந்த அப்புறம் மேலுக்கு பாருங்கள், உங்களுக்கு தேடுதலுக்குரிய அதாவது சர்ச் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் நீங்கள் டிஎன்எஸ் என்று டைப் பண்ணுங்கள். டிஎன்எஸ் என்று டைப் பண்ண பாருங்களேன், ப்ரைவேட் டிஎன்எஸ் என்று வருது. ஓகே, இந்த ப்ரைவேட் டிஎன்எஸை கிளிக் பண்ணுங்கள். அதே மோ கனெக்ஷன் செட்டிங்கில் வரும். வந்தோடனே இதில் பாருங்கள், ப்ரைவேட் டிஎன்எஸ் இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே உங்களோட சாம்சங் மொபைலில் வந்து ஒன்று ஆஃபில் இருக்கும் அல்லது இந்த ஆட்டோமேட்டிக்னு இருக்கும், ரெக்கமெண்டட் பண்ணப்பட்டது சாம்சங்கால். ஸோ அது இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதை வந்து ப்ரைவேட்டுக்கு செலக்ட் பண்ணணும். ஏன் இந்த மேலே இருக்க ஆஃப் வந்து எந்தவித டிஎன்எஸும் ஒர்க் பண்ணாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக் இருக்குது. இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற நெட்ஒர்க் சர்வருக்கு ஏற்ற மாதிரி தானாக மாறும், அல்லது வந்து நீங்கள் பாவிக்கிற டொமைனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அட்ரஸ் இந்த டாட் காம் டாட் இன்ஃபோன் இருக்குதுல்ல, அதுக்கேற்ற மாதிரி அது மாறிக்கொண்டிருக்கும். ஸோ அடுத்தது மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரைவேட் டிஎன்எஸ் ப்ரொவைடர். இது வந்து நீங்கள் மேனுவலாக என்டர் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். நான் ஆல்ரெடி இதில் என்டர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், D N S dot AdGuard dash D N S dot com. இதை நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்கிற சேவை கொடுங்க. சேவை கொடுக்காம நீங்கள் பேக்கில் போனீங்கன்னு சொன்னால் அது சேவ் ஆகாது, பழையபடி ஆட்டோமேட்டிக் போயிடும். நீங்கள் கட்டாயம் சேவை கொடுக்கணும். இந்த சேவை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், நான் உங்களுக்கு இப்போ ஒரு மியூசிக் பிளேயர் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து இப்போ நாங்கள் இந்த செட்டிங்கை அமைச்சிட்டோம். அமைச்ச பிறகு இதில் வந்து நாங்கள் இப்போ ஓகே பாட்டெல்லாம் ப்ளே பண்ணுறோம். ப்ளே பண்ணிவிட்டு இப்போ பேக்குக்கு போகிறோம். பேக்குக்கு போனோடனே அது ஆட்டோமேட்டிக்காக பேக்கில் வருது, எந்த வித விளம்பரமும் இல்லை. ஆனால் அதே இது பாருங்கள், நான் அதே செட்டிங்கில் போய் இந்த ப்ரைவேட் டிஎன்எஸை ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நான் சேவை கொடுத்துட்டு வெளியே வரேன். வெளியே வந்துட்டு ஓகே அதே மியூசிக் பிளேயருக்குள்ளே வரேன். பிளேயருக்குள்ளே வந்துட்டு பாருங்கள், நான் பாட சாங்கெல்லாம் ப்ளே பண்ண ப்ளே பண்ணோடனே விளம்பரம் வருதா? இதுதான் அதில் வித்தியாசம். இதை நீங்கள் ஈமோக்கும் இப்படி தான் வரும். எல்லா அப்ளிகேஷன்ஸுக்கும் இந்த மெத்தடை தான் யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள் விளம்பரம் வருது. அப்போ நீங்கள் என்ன சொன்ன சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு இந்த செட்டிங்கில் வாங்க, நான் சொன்ன மாதிரி ப்ரைவேட் டிஎன்எஸ்க்குள்ளே போங்க. லாஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு D N S dot AdGuard dash D N S dot காமாக கொடுத்து சேவை கொடுங்க. இப்போ பாருங்கள், நான் எம்பி த்ரீ பிளேயருக்குள்ளே போகிறேன். பேக்கில் போகிறேன்னு சொன்னால் அந்த விளம்பரம் வராது. ஸோ திரும்ப ப்ளே பண்ணுறேன் ப்ளே பண்ணுறேன் பேக்கில் போனால் அந்த விளம்பரம் வராது. அப்போ இந்த செட்டிங்கை முதல்ல உங்களோட சாம்சங் மொபைலில் செய்தெடுத்துக்கொள்ளுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சியோமி அல்லது ரெட்மி மொபைல் பாவிக்கிறவங்களுக்கு தான். இதில் நீங்கள் நார்மலாகவே செட்டிங் ஆப்ஷனுக்குள்ளே போய்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கனெக்ஷன் அண்ட் ஷேரிங்னு சொல்லி ஒரு செட்டிங் அமைப்பு இருக்கும். இந்த செட்டிங் அமைப்பை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள் ப்ரைவேட் டிஎன்எஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ப்ரைவேட் டிஎன்எஸ் ப்ரொவைடர் அந்த இதை அட்ரஸை வந்து இதில் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு கேட்கும். ஸோ அதில் நான் ஏற்கனவே சாம்சங் மொபைலுக்கு சொன்ன மாதிரி நீங்கள் D N S dot AdGuard dash D N S dot com அடிச்சுட்டு அதுக்கு பிறகு கீழே நீங்கள் சேவை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட சியோமி ரெட்மி மொபைல் கூட
இந்த விளம்பர தொல்லையிலிருந்து விடுபடக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஐஃபோன் யூஸ் பண்ணுற நீங்கள் உங்களோட ஐஃபோனில் செட்டிங்கில் வாங்க. செட்டிங்கில் வந்த பிறகு இதில் பாருங்கள், வைஃபைன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், இல்லது விஃபி. இந்த விஃபிக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் எந்த விஃபியும் கனெக்ட் ஆகட்டும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு விஃபியை வந்து நீங்கள் எப்படி இந்த அந்த ஐ அடையாளம் போட்டதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ண பிறகு பாருங்கள், இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இது நான் என்னுடைய ஃபோனில் வைஃபை கனெக்ட் ஆகலை, ஆனால் உங்களுக்கு அதை கனெக்ட் பண்ணின வைஃபை வச்சுக்கொண்டு தான் செய்யணும். ஸோ அதில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் பாருங்கள், கீழுக்கு கன்ஃபிக்யோ டிஎன்எஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு இதில் பாருங்கள், உங்களுக்கு மேனுவல்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த மேனுவலை கிளிக் பண்ண பிறகு அட் சர்வர்ன்னு இருக்கும். உங்களுக்கு சர்வர் நம்பர் தெரிஞ்சால் நீங்கள் சர்வரில் ஆட் பண்ணலாம். நீங்கள் டொமைன் நம்பர் தெரிஞ்சேன்னு சொன்னால் கீழுக்கு இதை செலக்ட் பண்ணுங்கள். இதை செலக்ட் பண்ண பிறகு நார்மலாக நான் எப்படி ஆண்ட்ராய்டு, அதாவது சாம்சங் மொபைலில் எப்படி உங்களுக்கு செய்து காட்டணும் அதே மாதிரி இதில் AdGuard dash D N S dot C O M இப்படி என்று சொல்லிவிட்டு நீங்கள் வந்து சேவை கொடுத்துட்டீங்கன்னா சரி, உங்களுக்கு வந்து மேனுவலாக ஆட் ஆகிடுது. இனிமேல் நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த வைஃபை நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த மேனுவல் டிஎன்எஸ் தான் உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ இந்த டைமில் நீங்கள் ஐஃபோனில் எந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணாலும் வார விளம்பரங்கள் வந்து உங்களுக்கு வராமல் இருக்கும். வெப் ப்ரௌசரில் போயிட்டு முக்கியமாக நீங்கள் படம் சர்ச் பண்ணுறதாலும் சரி, அந்த செய்திகள் பார்க்குறதாக இருந்தாலும் சரி தான், இந்த டிஎன்எஸ் இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு அங்கே தேவையில்லாத விளம்பரங்கள் அதுக்குள்ளே வராது. அதாவது அந்த வெப்சைட்டால் வந்து அவங்களோட பேஜுக்குள்ளே ஆட் பண்ண விளம்பரங்கள் வரும், மேலால் வார குக்கீஸ் அது இதுன்னு கண்ட விளம்பரங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு வராமல் இருக்கும். ஸோ இந்த செட்டிங் வந்து ஐஃபோனுக்குரியது. ஏற்கனவே வீடியோவில் முன்னுக்கு நீங்கள் சாம்சங் உரியது, அதே போல் இந்த ரெட்மி, எக்ஸ்மி, சிமி எல்லா மொபைலுக்கும் உரியதும் வந்து நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன்.
ஸோ இனிமேல் நீங்கள் மொபைல் ஃபோனில் ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு எது பார்க்குறதா இருந்தாலும் சரி தான், அல்லது உங்களோட இமெயில் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறாலும் சரி தான், இந்த மெத்தட்டையே யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதோட உங்களோட மொபைலையும் இதை செய்து அமைச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இப்படியான பிரியோசனமான வீடியோக்கள் நான் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம மீண்டும் ஒரு இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திப்போம்.